ஓம் நற்பவி, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களை வழி நடத்துது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா கொஞ்ச நாளாக இந்த law of attraction, money attraction, Ho'oponopono இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால சில நல்ல விஷயங்கள் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது. இதனோட நான் முருகனோட பதிகங்களையும் நான் மனசார சொல்லிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்ன மாதிரி சில விஷயங்களை உங்களோட டெய்லி லைஃப்பில் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் உங்களுக்கு துணையாக நிற்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு. இந்த வீடியோவில் வந்து என்ன அப்படின்னா ஏஞ்சல் நம்பர்ஸை ரூபாய் நோட்டுகளில் சேர்த்தா நமக்கு வந்து கண்டிப்பாக மணி ஃப்ளோ அதிகரிக்கும். ஏஞ்சல் நம்பர்ஸில் மிக முக்கியமான சில நம்பர்ஸ் இருக்குது. 369, 786. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு எண்கள் வந்து ஒன்றா வரணும். 111, 222, 333, 444, 555, 666, 777, 888. இந்த எண்களை வந்து நீங்கள் சேகரிக்க ஆரம்பிங்க. பணம் நீங்கள் செலவு பண்ணும்போதும் சரி, உங்களுக்கு யாரும் கொடுக்கும்போது, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது, வேறு யாராவது நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் வரும்போது அதை வந்து பாருங்கள். பணத்தை நீங்கள் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து வைங்க. ஒவ்வொரு நம்பரையாக நீங்கள் சேர்த்து வைக்க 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 உங்களுக்கு கண்டிப்பாக மணி ஃப்ளோ ஆகும். இதை வந்து எந்த விதமான காரியங்களுக்குன்னா சுப காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணலாம். வேறு என்ன பண்ணுற, ஏதாவது திங்ஸ் வாங்கணும், இன்னொன்று வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இல்லை அப்படியே சேர்த்து வச்சிட்ருக்கணுமா அப்படின்னா அது உங்களோட விருப்பம். சேர்த்து வச்சுட்டு நீங்கள் மொத்தமாகவும் செலவு பண்ணலாம். நான் என்ன பண்ணேன்னா ஒவ்வொரு நோட்டு வர வர நான் இப்போ 369 நிறைய வருது அப்படின்னா நான் ஆனால் ஃபஸ்ட்டு சேர்த்த நோட்டை வந்து நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். அதை நான் செலவு பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வர நோட்டுகளை வந்து நான் சுபகாரியங்களுக்கு ஏதாவது தேவை திங்ஸ் வாங்குறதுக்கு அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் நோட்டுகளை நான் அப்படியே எடுத்து எடுத்து தான் வச்சுருக்கேன். மொத்தமாக கொஞ்சம் சேர்த்து அதை வந்து ஒரு பர்ஸில் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. தனியாக வச்சுட்டு நீங்கள் சேர்த்து வைக்க ஆரம்பிக்க இது பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் பணத்தை வாங்கும்போது நன்றி சொல்லி வாங்குங்க. அதாவது நீங்கள் கொடுக்கும்போதும் நன்றி சொல்லி கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க. செலவழிக்கும் போது ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு திங்ஸ் வாங்கும்போது சந்தோஷமாக நம்ம வாங்கினோம். சில பேர் எப்படின்னா, நானும் அப்படி தான் இருந்திருக்கேன் பிகினிங்கில். போய் சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் ஐயோ இவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்னு யோசிப்போம். ட்ரெஸ் எடுத்துருவோம், ஐயோ இவ்வளோக்கு வாங்கிட்டோமே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அப்படி ஃபீல் பண்ணாதீங்க. சந்தோஷமாக செலவு பண்ணுங்கள், சந்தோஷமாக பணத்தை கொடுங்க. அது மாதிரி நம் கிடைக்கிற பணத்தையும் சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்குங்க. கண்டிப்பாக பிரபஞ்ச எண்கள் நமக்கு உதவி செய்யும். இந்த பிரபஞ்ச எண்களை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து வைங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பணத்தை பண ஃப்ளோவை உங்களுக்கு அதிகரிக்கும். மணியை வந்து நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் பார்த்து பார்த்து சேர்த்து வைங்க. முதல் முறையாக சேர்க்குற நம்பர்களை வந்து இப்போ திருப்பி ரிப்பீட்டடாக வருது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் எந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நோட்டை சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சேர்த்து வைக்கலைன்னா சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. ஓம் நற்பவி.